மோடி அவர்களுடைய இலங்கை விஜயம் தொடர்பான செய்திகள் வெளிவந்த போதே அவர்கள் அவருடைய பயணத்தின் போது ஈழத்தமிழ் அரசியல் வழியிலே சந்திப்பு நடைபெறுமா இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. ஒரு அண்மை நாட்களிலே இவ்வாறு நாங்கள் குறிப்பிட்டதை போன்று அந்த ஏழு பேரை சந்திப்பதற்கு மட்டும் பாரத பிரதமர் அனுமதி, இந்திய தரப்பில் அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக, இந்திய தரப்பிலிருந்து இவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த தகவல் வெளிவந்திருந்தது. அது கூட பின்னாட்களிலே மறுதளிக்கப்பட்டு சுமந்திரன் கூட ஒரு ஊடக சந்திப்பிலே இல்லை இல்லை அவர்கள் சந்திப்பை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை, அதிலே யார் யார் சந்திப்பது என்பது கூட இன்னும் சரியான முறையிலே உறுதி செய்யப்படவில்லை, அந்த சந்திப்பு நிகழுமா இல்லையா என்பது கூட இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்ற வகையிலே கருத்துக்கள் சொல்லப்பட்டது. உண்மையிலே அவ்வாறான ஒரு இழுபறி ஏற்பட்டது. அவர்களுடைய பயணத்தின் போது தமிழ் தரப்போடு இவர்கள் சந்திப்பார்களா இல்லையா என்கின்ற நிலைமை. இதை நாங்கள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயம் உங்களுக்கு தெரியும், கடந்த ராஜபக்சேக்களுடைய ஆட்சி காலத்திலே பசில் ராஜபக்ச அவர்கள் நிதியமைச்சராக இருந்தபோது அவர் டெல்லிக்கு சென்று பல நாட்கள் அங்கே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து வர வேண்டும் என்பதற்காக பல நாட்கள் காத்திருந்தார். அவர் டெல்லியிலே காத்திருக்கின்ற நேரத்திலே மோடி அரசாங்கத்தினால் தமிழ் தரப்புக்கு அவசரமாக அழைப்பு விடுக்கப்பட்டது. டெல்லிக்கு வருமாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தரப்பினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்போதுதான் சம்பந்தன் அவர்கள் வரலாற்று புகழ்மிக்க அந்த முடிவை எடுத்தார். தன்னுடைய இது கடவுச்சீட்டு காலாவதியாகிவிட்டது, மாவை சேனாதிராஜா அவர்களுடைய மகனுடைய திருமணம் இருக்கின்றது, அப்படியான நொண்டி சாட்டுகளை கூறிக்கொண்டு இல்லை நாங்கள் இப்போது வர முடியாது, நாங்கள் புரிதொரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் வருகின்றோம் என்பதாக சிங்கள தேசிய கூட்டமைப்பாக அவர்கள் தட்டி கழித்தார்கள். உண்மையில ஈழத்தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளப்பெரிய, அப்ப அதன் மூலமாக ஒரு அதை அறுவடை செய்யக்கூடிய நிலைமையிலே நாங்கள் இருந்தோமா இல்லையா என்பது வேறு விடயம். ஆனால் ஒரு சிங்கள தேசத்தை நிராகரித்து தமிழ் தரப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதனூடாக சிங்கள தரப்புக்கு ஒரு செய்தியை சொல்வதற்கு மோடி அரசாங்கம் முற்பட்டது. அந்த நகர்வுகளிலே நாங்கள் ஒரு தரப்பாக இணைந்து கொள்ளாத வரலாற்று தவறை சம்பந்தன் தலைமையிலே அப்போது இவர்கள் முடிவெடுத்திருந்தார்கள். அது இன்று வரை மோடி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாகவும் இவர்களை காத்திருந்து காலில் விழ வைக்கின்ற அளவுக்கு தமிழ் தரப்பை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டையும் அதை எடுத்திருந்தது. அதுதான் காரணமாக இருந்தது. அவர்கள் அங்கே ஒரு ராஜபக்சேக்களுடைய அந்த அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆட்சியினுடைய பிரதான சூத்திரதாரியாகவும் பிரதான மூளையாகவும் கருதப்பட்ட பசில் ராஜபக்ச டெல்லியில இளவு காத்த கிளியாக காத்திருக்கின்றார் மோடியினுடைய அனுமதிக்காக. அவரை டெல்லியிலே வைத்துக் கொண்டு இவர்களை கூப்பிட்டு சந்திப்பதனூடாக சிங்கள தேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்கின்றது, நீங்கள் சரியான முறையிலே இந்தியாவோடு இணங்காவிட்டால் நாங்கள் ஈழத்தமிழர்களுக்குரிய ஒரு அங்கீகாரத்தை முக்கியத்துவத்தை கொடுப்போம் என்கின்ற செய்தியை அவர்கள் சொல்ல முற்பட்டார்கள். அதன் மூலமாக அவர்கள் ஈழத்தை அங்கீகரிப்பார்கள், தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு அங்கீகரிப்பார்கள் என்று நாங்கள் கனவு கண்டுவிட முடியாது. இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு எவ்வாறு விடுதலை அரசியலை ஒரு வலிமிக்க நிலைக்கு கொண்டு செல்வது என்பதிலே நாங்கள் அவ்வாறு செயல்பட்டிருக்க வேண்டும். உண்மையில் இந்த இடத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட முடியும். இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இந்திரா காந்தி அம்மையார் இருக்கின்ற போது நாங்கள் நெடுமாறன் ஐயா அவர்களுடைய அந்த புத்தகத்தின் ஊடாக அந்த தகவல்களின் ஊடாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்கின்ற போது இந்திராகாந்தி அம்மையாருடைய காலத்தின் போது இப்போ அப்போது இலங்கையில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அமிர்தலிங்கம் அவர்கள் உண்மையில அந்த அமிர்தலிங்கம் தரப்போடு இந்திராகாந்தி அம்மையார் தொடர்புகளை வலுப்படுத்தி கொண்டிருந்த போது தன்னுடைய முக்கியத்துவத்தை இவர் தமிழ் தரப்புக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக ஒரு அங்கே ஒரு மிக முக்கிய ஒரு நிகழ்வொன்றிலே மேடையிலே எல்லோருக்கும் முக்கிய விருந்தினர்களுக்கு க கதிரைகள் இருக்கைகள் ஒழுங்கு செய்யப்படுகின்றது. ஆகவே அவர் இந்திராகாந்தி அம்மையாருக்கு பக்கத்திலே அமிர்தலிங்கம் அவர்களுக்கு அங்கே ஆசனம் ஒதுக்கப்படுகின்றது. ஆனால் அந்த ஆசனம் வெற்றிடமாக இருக்கின்றது. அந்த நிகழ்வு தொடங்குகின்றது. நிகழ்வு தொடங்குகின்றவரை அங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்குமே இந்த ஆசனம் யாருக்காக போடப்பட்டிருக்கின்றது, இதில் யார் வரப்போகின்றார் வந்து என்றால் அதுதான் ஒரு பிரதமர் இருக்கின்ற ஒரு பிரதமர் பங்கேற்கின்ற நிகழ்விலே அந்த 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 மேடையிலே இருப்பவர்களே அந்த ஒரு சம அந்தஸ்தோடு அவர்களுடைய முக்கியஸ்தர்களாக இருப்பார்கள். அதிலும் பிரதமருக்கு பக்கத்திலே இருக்கின்ற ரெண்டு பக்கமும் அருகாமையில் இருக்கின்ற அந்த இருக்கையிலே யார் அமர்வது என்பது உற்று நோக்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஆகவே பின்னர் தான் அது தெரிந்தது. அமிர்தலிங்கம் அவர்கள் நிகழ்வு தொடங்கியதுக்கு பிற்பாடு வந்தார். ஒட்டுமொத்த கவனமும் அமிர்தலிங்கம் மீது குவிந்தது. பின்னர் இந்த தகவலூடாக நாங்கள் அறிகின்ற போது இந்திராகாந்தி அம்மையாருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் நிகழ்வு தொடங்குகின்ற சமயத்திலே தாமதமாக வந்து அந்த இருக்கையிலே அமருமாறு இந்திராகாந்தி அம்மையார் ஊடாகத்தான் அந்த அறிவுறுத்தல் அமிர்தலிங்கத்துக்கு வழங்கப்பட்டது. ஏன் என்று சொன்னால் அந்த நிகழ்வு தொடங்குகின்ற போது பத்தோடு பதினொன்றாக எல்லோரும் இருந்தால் அவர் மீதான குவி மையம் என்பது இல்லாமல் போகும். அந்த நிகழ்வு தொடங்குகின்ற சமயத்திலே எல்லோரும் அந்த கதிரையிலே யார் வரப்போகின்றார் வரப்போகின்றார் என்ற எதிர்பார்ப்பு நிகழ்வுகின்ற போது அங்கே வருகின்ற போது யாரடா இது, இவ்வளவு ஒரு ஒரு பிரதமர் பங்கேற்கின்ற நிகழ்விலே தாமதமாக வருகின்றார், வந்து பிரதமருக்கு பக்கத்தில் இருக்கின்றார் என்று சொன்னால் ஒட்டுமொத்த ஊடகமும் ஒட்டுமொத்த இந்திய தேசமும் அந்த அமிர்தலிங்கத்தை பார்த்து என்றால் ஈழத்தமிழ் அரசியலை ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தார் இந்திரா காந்தி அம்மையார். அதன் மூலமாக ஜே ஆர் ஜெயவர்த்தனவுக்கு ஒரு செய்தியை சொன்னார். இந்திரா காந்தி அரசாங்கம் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது, யாருடைய பக்கம் நிற்கின்றது என்ற செய்தியை ஜே ஆர் ஜெயவர்த்தனவுக்கு இந்திரா காந்தி அம்மையார் அந்த செய்தியை வழங்கினார். இதுதான் அந்த அந்த ராஜதந்திரம் என்பது இதுதான். இவ்வாறுதான் ஒவ்வொரு நகர்வுகள் பசில் ராஜபக்சவை டெல்லியிலே வைத்துக் கொண்டு சம்பந்த தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பை டெல்லிக்கு அழைக்கின்றார்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக சிங்கள தேசத்துக்கும் உலகத்துக்கும் பாரத தேசம் ஒரு செய்தியை சொல்ல முற்படுகின்றன. ஏன் அதை நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை? ஏன் நாங்கள் அதை சரியான முறையில கைவர பயன்படுத்தவில்லை? பாஸ்போர்ட் ராஜேந்திர கடவுச்சீட்டை வைத்துக் கொண்டு நடமாடுகின்ற சம்பந்தன் அவர்கள் பாஸ் கடவுச்சீட்டு காலாவதியாகிவிட்டது, எங்களுடைய கட்சி கட்சியினுடைய தலைவருடைய மகனுடைய திருமணம் இருக்கின்றது, அவர்களுடைய திருமணத்துக்கு நாங்கள் அலுவல் பார்க்க வேண்டியிருக்கின்றது, அதனால் நாங்கள் வர முடியாது, மன்னித்துக் கொள்ளுங்கள், புரிதொரு சந்தர்ப்பத்தில் வருகின்றோம் என்று ஒரு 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 உயர்வான ஒரு சந்தர்ப்பத்தை ஈழத்தமிழ் விடுதலை அரசியலினுடைய ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நழுவ விட்டதுதான் சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பு.
இன்று அப்படிப்பட்ட நிலைமையில இருந்த எங்களுடைய அரசியலை இன்று நாங்கள் கிளவு காத்த கிளியாக காத்திருந்து அவர் வருவாரா வரமாட்டாரா, சந்திக்கிறதுக்கு அனுமதி தருவாரா தரமாட்டாரா, அப்படி சந்தித்தாலும் ஒட்டி கொண்டு போய் பக்கத்துல நின்று கொண்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமா கிடைக்காதாண்டு ஆளாக்க பார்த்து ப- பறந்து கொண்டிருக்கின்ற அளவுக்கு தான் எங்களுக்கு அரசியலை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கணும் என்று சொன்னால் இந்த தமிழ் தேசிய அரசியல் என்பது எங்கே நிற்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.